ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், நான் எந்த ஒரு தவறுமே செய்யலையே, அப்படி இருந்தும் நம்மளை ஏன் எல்லாரும் தப்பாக நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி கேள்வி இருக்குது அப்படின்னா ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் சாயை நம்புறீங்க, உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை அவர் செய்வார். நீங்கள் செய்யாத தவறுக்கு உங் நிச்சயமாக உங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்காது. செய்யாத தவறுக்கு கண்டிப்பாக எந்த ஒரு நெகட்டிவான விஷயமும் நடக்காது. ஒரு சில நேரத்தில் நமக்கு அந்த மாதிரி தோணும், நான் எந்த தவறுமே செய்யலையே, எனக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆனால் அதற்கான அந்த ஒரு தீர்வு இருக்குது பாருங்களேன், அதை நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி அமையும். யாரெல்லாம் உங்களை தப்பாக நினச்சாங்களோ அவங்க எல்லாருமே உங்களை வந்து சரியாக புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, எந்த காரணத்திற்காகவும் மற்றவங்களுக்காக உங்களை நீங்கள் மாற்றிக்காதீங்க. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, சாய் வந்து கற்பனைக்கு அப்பாற்பட்டவர். நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்குலாம் கூட நமக்கு வந்து உதவி செய்வார். முக்கியமாக நம்ம மனசில் இருக்க அந்த பாரத்தெல்லாம் இறக்கி வைப்பார். மனதில் இருக்கிற பாரத்தை, அதாவது ஏதாவது தவறு செய்திருக்கோம் அப்படின்னா பரவாயில்ல, நான் தப்பு செஞ்சேன் அதனால் இதை அனுபவிக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சில நேரத்தில் நம்ம தவறே செய்யாமல் ஒரு சில கால சூழ்நிலையில் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து சந்திக்கிறோம். அதெல்லாம் சோதனை காலம். அந்த சோதனை காலத்தை நம்ம தாண்டி வரணும். அதுக்கு வந்து சாய் வந்து உறுதுணையாக இருப்பார். அதுக்கப்புறம் நம்மளை யாரெல்லாம் ஒரு வேளை, அதாவது அவங்கள தப்புன்னு சொல்ல முடியாது, அந்த கால சூழ்நிலையினால் ஒரு சில பேர் நம்மளை தவறாக வந்து புரிந்துக்கிட்டால் கூட அவங்களும் அதை வந்து உணர்வாங்க. இது எல்லாமே நடக்கும். இது வந்து மனித இயல்பு. நம்மளும் அந்த மாதிரி தான். நம்மளும் எல்லாரையும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதில்ல. நம்மளோட கண்ணோட்டத்துக்கு ஒரு சில பேரோட நடவடிக்கைகள் இல்லை ஒரு சில விஷயங்கள் நமக்கு தவறாக தெரியும். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. அதனால் யாருக்கிட்டேயும் எப்போதுமே நீங்கள் வந்து இவங்க இப்படின்னு நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. அதே தான் எனக்கும், நானும் அதே தவறுகளை தான் செய்துக்கிட்டே இருக்கேன். அவசரப்பட்டு ஒருத்தவங்க வந்து நல்லவங்க கெட்டவங்கன்னு முடிவு பண்ணுறோம். அந்த மாதிரி முடிவு பண்ணக்கூடாது. காலம்தான் பதில் சொல்லும். ஒருத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, எல்லாருமே நல்லவங்க தான். அந்தந்த சூழ்நிலைகள் தான் ஒரு சில விஷயங்களை நம்மளை வந்து செய்ய வைக்கிது. அதே மாதிரி தான் மற்றவங்களையும். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, சாய் வந்து அற்புதமாக ஒரு விஷயத்தை வந்து உணர்த்தியிருக்காரு. அது என்னங்கிறத தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடங்களாக என்னோடய குரல் வந்து எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பேசவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் பேசுகிறது கூட பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து புரியலை. அதனால் இது இப்போ பேசுகிற மாதிரி கடகடன்னு என்னால் வந்து பேச முடியாது. எப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையும் நான் பார்த்து உச்சரிக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த உச்சரிப்பு வந்து சரியாக இருக்கும், வார்த்தைகள் சரியாக போகும். அப்படி இல்லைன்னா யாருக்கும் புரியாது. அதனால் நான் பேசுகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுத்து பேச ஆரம்பித்தேன். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் நான் ஸ்ட்ரெயின் பண்ணி உச்சரித்து பேசணும்.
அதுக்காக நேரம் வந்து ரொம்ப அதிகமானது. இப்போ சாய்நாத சவணமஞ்சரி பாராயணம் பார்த்திங்கன்னா இப்போ முப்பத்தோரு நிமிஷத்தில் வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டு இருக்கு. முன்னாடி பார்த்திங்கன்னா நாற்பத்தோரு நிமிஷம் ஆனது. நான் படித்து முடிக்கிறது நாற்பத்தோரு நிமிஷம் அதை ரெக்கார்ட் பண்ணி நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு ஆகும். அப்போ எதுக்காக இவ்வளோ நேரம் ஆகுது சாய்நாத சவணமஞ்சரின்னு நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் வந்து இருந்தது. ஆனால் இதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். அந்த என்னோடய குரல் சரியாக இல்லாத காலகட்டத்துலேயும் வந்து நிறைய பேர் வந்து ஆதரவு வந்து கொடுத்தீங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி. எதுக்காக சொல்கிறேன்னா, இது எல்லாத்தையும் நம்ம சேனல் ஆரம்பித்தப்பலேருந்து என்னோடய குரல் பாதிக்கப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ணுறோன்னா குறைஞ்சது ஒரு பதினைந்தாயிரம் இருபதாயிரம் பேர் வந்து குறைஞ்சது பார்ப்பாங்க. குறைஞ்சது இருபதாயிரம் பேர் வந்து பார்ப்பாங்க. ஆனால் காலப்போக்கில் என்ன ஆனிச்சுன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் அதிகபட்சம் ஐயாயிரம், எப்பயாவது ஒரு வீடியோ பத்தாயிரம் அந்த மாதிரி வந்து போகும். இப்போ வந்து திரும்பவும் பழைய நிலைமைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி வந்துக்கிட்டு இருக்கு. எதனாலனா என்னோடய குரல் இப்போ வந்து சரியாக இருக்குது. இடையில குரல் சரியாக இல்லாத டைமில் நிறைய பேருக்கு தெரியல ஏன் இவர் இவ்வளவு இழுத்து பேசுகிறாரு இந்த மாதிரியெல்லாம் ஒரு கூட இருந்தது. ஒரு சகோதரி நேத்து எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனாங்க. அதை கேளுங்க. அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்படியும் கூட நடக்குமா சாய், இப்படியும் நம்மளை வந்து இந்த வெளி உலகத்துக்கு நம்மளோட உண்மையான குணத்தை வந்து வெளியே காட்டுவாரா, நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத வெளியே காமிப்பாரா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து எனக்கு மட்டும் கிடையாது, உங்கள் எல்லாருக்கும் தான். சரி, இப்போ ஒரு அக்கா நேற்று எனக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்புனாங்க. அதை கேளுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப சிரித்தேன், ரொம்ப சந்தோஷப்பட்டேன், ரொம்ப சிரித்தேன். அதே டைமில் வந்து அந்த அக்காவுக்கு வந்து நன்றியும் சொல்லிக்கிறேன். ஏன்னா என் மனசில் இருக்க முழு பாரமும் வந்து என்னது எனக்கு இறங்கிடுச்சு, இறக்கி வச்சுட்டாங்க அந்த அக்கா. அதுக்கு அந்த அக்காவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்களும் கேளுங்க, சந்தோஷப்படுவீங்க. ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.
ஹலோ நாகராஜ் தம்பி, வணக்கம்ப்பா. உன்கிட்ட நான் ஒரு நிமிஷம் பேசணும். பேசணும்னு இல்லை, சாரி கேட்கணும்ப்பா. நான் ஃபஸ்ட்டு உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் சாரி, என்னை மன்னிச்சிடு தம்பி. சாரி சாரி. என்னடா இவ திடீர்னு ஃபோனை போட்டு மன்னிப்பு கேட்குறாளே, யாரா இவன் பார்க்குறியா? நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன்ப்பா. சென்னை மேடவாக்கத்துலேருந்து சந்தியா பேசுகிறேன். நான் வந்து உன்னுடைய long long time subscriber, follower, fan. Fan வந்து நான் இப்போ தான் ஆனேன். ஆனால் ரொம்ப நாளாக உன்னுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கேன். நீ நம்ம துளசி கவசம் நம்ம சேனலில் போட்டு தெரியுமா, அதுலேருந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு நானும் பார்த்துட்டே தான்ப்பா இருக்கோம். துளசி கவசம் எழுதி வச்சுட்டு நான் என் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே அதை படிச்சுட்டு தான், ஃப்ரைடே ஆனால் அதை படிச்சுட்டு தான் வந்திருக்கோம் தம்பி. அதுலேருந்து உன் சேனல் நான் பார்த்துட்டு தான் வந்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நீ பாபா கோயில் போன இல்லையா, நூற்றி எட்டு பாபா கோயில், அப்படியே நாங்களும் உன் கூடயே தான் பாபா பார்த்துக்கிட்டே வந்தோம்.
பார்த்துக்கிட்டே வந்துமா. வந்தப்போ என்ன ஆச்சு, திடீர்னு நீ கொஞ்சம் வாய்ஸ் ஸ்லோவாக பேசுவியா? அப்போ நான் நினச்சேன், என்னடா இது இந்த மாதிரி வீடியோ ரொம்ப ஸ்லோவாக நிறுத்தி நிறுத்தி பேசுகிற மாதிரி இருக்குமா. நினச்சேன் வீடியோவை லென்த்தியாக கொண்டு போகிறதுக்காக வேண்டி ஏன் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்களோ தெரியலையே. நல்லா போகிறாரு, நல்லா காட்டுறாரு, பாபா பற்றி நல்லா பேசுகிறாரு, ஆனால் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு நினைப்பேன். சரி, ஆனாலும் என்ன பண்ணுவேன், ஓட்டி ஓட்டி பார்த்துருவேன். ஏன்னா பாபா கோயில்ஸ் எல்லாம் பார்க்கணுமே, அதனால அப்படியே ஓட்டி ஓட்டி பார்த்துக்கிட்டே வந்துடுவேன். அப்படியே பார்த்துக்கிட்டே வந்துமா அதே சத்சங்கத்தை பாராயணம் ஆரம்பிச்சியா. சத்சங்கம் பாராயணம் ஆரம்பிச்சும் போது சரி நம்ம இந்த சத்சங்கம் பாராயணம் கூடயே சேர்ந்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் தம்பி. பார்த்தா மறுபடியும் எனக்கு அதே பிரச்சனை தான். நீ நிறுத்தி நிறுத்தி பேசின மாதிரி இருந்ததா, ஸ்லோவாக படிப்பியா, எனக்கு ரொம்ப கடுப்பாயிடும். அட என்னடா இது, சே எவ்வளோ நேரமாக ஒரு வீடியோவை லென்த்தியாக எடுத்துன்னு போக வேண்டிய அவசரம் ஏன் தான் இந்த மாதிரி பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ விட்டு வெளியிலே வந்துடுவேன் தம்பி. அதுவும் நான் சாய் மோட்டிவேஷன் சேனலை பக்கமே கிடையவே கிடையாது, அப்படியே விட்டுட்டேன் நான். ஆனால் விடுவாரா உங்கள் அப்பா சாயப்பா? ஆ ஃபோனை போட்டு மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளுங்கிறாரு. என்னடா இது மன்னிப்பு கேட்க சொல்றாரே பாபா, என்ன பாபா இது, என்ன நீங்க என்னை மன்னிப்பு கேட்க சொல்றீங்க? இதே ஒரு உணர்வு எனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. உம் ஆனா எதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்றாருன்னு ஆக்சுவலாக எனக்கு தெரியவே தெரியாது தம்பி. அதுக்கப்புறம் ஆ சாய் மோட்டிவேஷன் சேனல் பாரு, சாய் மோட்டிவேஷன் சேனல் பாரு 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 அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இது கொடுத்துக்கிட்டே இருக்காரு. உள்ளுணர்வு எனக்கு நல்லாவே தெரியும் பாபா கொடுக்குற உள்ளுணர்வு. சரி நம்ம ஆனா நான் ரொம்ப நாளா பார்க்கல தம்பி அந்த சாய் மோட்டிவேஷன் சேனல், நான் பார்க்கறத விட்டுட்டேன். சரி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்த்தா தம்பி நீ அன்னைக்கு தான் நீ டாக்டர் கிட்ட ஜுரம் வந்ததுன்னு போன தெரியுமா? போயிட்டு டாக்டரை பார்த்து, ஆக்சுவலாக நீ வாய்ஸ்க்காக குரல் இதுவாக இருக்குன்னு நீ போக கிடையாது, டாக்டருக்கு ஜுரத்துக்காக போகும்போது அவரே கேட்டார்ல, உன்னை டாக்டரே கேட்டார், என்ன தம்பி வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கு, நீ போயிட்டு செக் பண்ணுப்பான்னு. நான் அந்த அந்த பார்த்தேன் தம்பி நான் அந்த வீடியோவை. ஐயோப்பா பாபா நான் செத்தே போனேன் தம்பி. எனக்கு பாபா பலார் பலான்னு கன்னத்திலே விட்ட மாதிரி இருந்தது. ஓஹோ இது தான் கொண்டு மன்னிப்பு கேட்க சொல்றாரு போலக்குது நம்ம அப்படின்னு சொல்லி. ஆனா பார்த்தா ஃபோன் நம்பரு என்கிட்ட கிடையவே கிடையாது. என்ன பாபா என்கிட்ட ஃபோன் நம்பரும் இல்லை, அந்த சேனல் சாய் மோட்டிவேஷன் சேனல்ல போய் ஃபோன் நம்பர் பார்க்கறதுல எனக்கு சுத்தமா தெரியவே தெரியாது தம்பி. எனக்கு நானும் ரெண்டு என் பையன்கிட்ட கேட்டு பார்த்தேன், அந்த ஏரியா அவனுங்களும் அந்த மாதிரி எடுத்து தர மாதிரி தெரியல. ஆனா இவரா சொல்லிக்கிட்டே இருக்காரு, நீ மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் அப்படின்ட்டாரு பாபா. சரி நான் பண்றது, நான் எங்க பாபா போய் நான் என்ன பாபா மன்னிப்பு கேட்பேன், நான் என்கிட்ட ஃபோன் நம்பரோ இல்லையே பாபா சொல்லி போட்டு போட்டு கரெக்டா ஒரு எபிசோட்ல வந்து நீ வந்து ஒருத்தவங்களுக்கு திருச்சி மலைக்கோட்டை கீழே வந்து சாய் சத்சரிதம் கொடுத்தேன்னு சொன்ன தெரியுமா, அதை பார்த்தேன். ஓ ஓ அப்போ தம்பி வந்து திருச்சியில தான் இருக்கிறாரு போல, ஓகே நம்ம தங்கச்சியும் திருச்சியில தான் இருக்கிறா, எப்படியாச்சும் பிடிச்சிருவோன்னு சொல்லிட்டு அவளை ஃபோனை பண்ணி, ஏ இந்த மாதிரி நாகராஜ் தம்பி திருச்சியில தான் இருக்கிறாரு போலடி, ஏ திருச்சினா எங்க கண்டு போய் தேடுறது, இல்ல இல்ல பாபா நம்மளை காட்டி கொடுப்பாரு, எப்படினாலும் தம்பி திருச்சியில பார்த்து நான் மன்னிப்பு கேட்டே ஆகணும் நானு அப்படின்னு சொல்லிட்டு கூட அதுக்குள்ளே நீ ஷீரடி போயிட்டியா? ஓகே, ஷீரடி போனோன்னே இன்னும் எங்களுக்கு ஈஸியாகி போச்சு. சரி எப்படியாச்சும் ஷீரடியில் போய் தம்பிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனாலும் உள்ளுணர்வு எனக்கு மன்னிப்பு கேட்கணும் கேட்கணும் அப்படியே கேட்டுக்கிட்டே கரெக்டாக நீயும் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துட்டேன். வாட்ஸ்அப்பில் ஃபோன் நம்பரு ஒரு எபிசோட்ல நீ போட்ட, நான் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டேன் தம்பி. எடுத்து வச்சுட்டு வேண்டிய மன்னிப்பு கேட்க இக்னோர் பண்ணுவேன் சில சமயம் இது, ஆனாலும் விடவே மாட்டாரு தம்பி. சாயப்பா என்னை விடவே மாட்டாரு, மன்னிப்பு கேட்டே ஆகணும். அதோட விட்டாரா உங்க அப்பா? எந்த வயச வேணாம் சொல்லி கேட்க மாட்டேன்னு சொன்னோமோ அதே வயசுலதான் தம்பி நாங்க சாய் சத்சரிதமே கேட்கிறோம். ஆமா தம்பி, நான் சாய் சத்சரிதம் பெரிய நூல் பாராயணம் தினமும் படிப்பேன். ஆனா எங்க வீட்டுக்காரர் வந்து இந்த சத்ச பாராயணன்றதெல்லாம் படிக்கிறது பாராயணம்னா படிக்கவே மாட்டாரு, காதுல கூட கேட்க மாட்டாருப்பா. ஆனா பாபாவை இருபது, அவருக்கு ஐம்பத்தாறு வயசு ஆகுது, இருபது வயசுல இருந்து பாபாவை கும்பிடுறாரு. பாபா தான் உலகம், பாபா தான் என் தாத்தா, பாபா தான். ஆனா ஒரு புக்கு எடுத்து படிக்கணும்ன்ற எண்ணம் போகாது. சரி ஒரு வீடியோலயாச்சும் போய் பாடினாலும் அதுக்கும் போகாது. நான் படிக்கும் போது வம்படியா கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு கேட்க வச்சாதான் உண்டு. ஆனா இப்போ அவரு ஸ்ரீராம நவமியில இருந்து உன்னுடைய வயசுலதான் தம்பி சத்சரிதம் பாராயணம் கேட்டுட்டு இருக்காரு. அவர் மட்டுமா கேட்கிறாரு, நானும் தான் கேட்கிறேன். ஏன்னா நான் வந்து டெய்லி படிக்கிறதால நான் யூடியூப்ல போயெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன் தம்பி. நான் எத்தனை வருஷமா படிக்கிறேன் தம்பி, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா பாபாவோட சாய் சத்சரிதம் புக்கு படிச்சுட்டு தான் வரேன் நான். ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் படிக்க முடியாம மிஸ் ஆயிடுது, கண்டினியூட்டி விட்டு போகுதுன்னு என்ன சொல்லுவாங்க, சரி யூடியூப்ல கேட்குறாங்களே நிறைய பேர், சரி அந்த மாதிரிலாம் கேட்கலாம்னா ஆனால் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே போகாது. நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை தம்பி. படிச்சிருவேன், விட்டுட்டா கூட அதை மறுநாள் எடுத்து கூட படிச்சிருவேனே கண்டி அந்த யூடியூப்ல போய் நான் கேட்கவே மாட்டேன். ஆனா இப்போ நான் டெய்லி படிக்கிறேன், படிச்சாலும் டெய்லி மிஸ் பண்ணாம நான் உன் சாய் சத்சரிதம் பாராயணம் நான் உன்னுடைய சேனல்ல நான் கேட்கிறேன் பாரு, என்ன என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு பாரு, அந்த வயசுல வேணான்னு சொன்னேன் அதுலதான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓம் சாய்ராம எழுதிட்டு இருக்கோம் தம்பி. தேர்ஸ்டே ஆனா ஓம் சாய்ராம் எழுதுவேன். ஆனா நீ எப்போ ஓம் சாய்ராம் எழுதுங்க டெய்லிக்கும் எழுத சொன்னதுல இருந்து டெய்லி என்ன ஓம் சாய்ராம் எழுது நான் சொல்றேன், ம் எழுதுங்க ஓம் சாய்ராம் எழுதுங்க, ஏன் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க, ஓம் சாய்ராம் எழுதுங்க, கண்டதையும் அதையும் இதையும் பண்றீங்க, ஓம் சாய்ராம் எழுத மாட்டேங்கிறீங்க, ஓம் சாய்ராம் எழுதுங்க, ஓம் சாய்ராம் எழுதுங்கன்னு சொல்றியா? நீ எங்களை உரிமையா திட்டுறத நான் திரும்ப திரும்ப கேட்பேன் தம்பி. அதை மறுபடியும் மறுபடியும் நீ கத்துறதை போட்டு கேட்பேன். ம் ம் ஆ சாய் பாபா வந்து இறங்கிட்டாரு போல தம்பி மேல அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி சாய் ஓம் சாய்ராம் எழுதிட்டு தான் இருக்கிறேன் தம்பி. எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே நான் அதை சொல்லிட்டு தான் இருக்கிறேன். எந்த கஷ்டம் இருந்தாலும் ஓம் சாய்ராம் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன் தம்பி. சாய் சத்சரிதம் பாராயணம் நீ ஐம்பத்தி ரெண்டு அத்தியாயமும் ஷீரடியில இருந்து நல்ல விதமாக முடிக்கணும் தம்பி. நீ நல்லா இருக்கணும், நல்ல ஹெல்த்தியாக இருந்து நீ சூப்பராக இந்த பாராயணத்தை ஷிரடியிலேயே முடிக்கணும். எங்களுக்காக நீ அங்கே இருந்து வேண்டிக்கிறல, உனக்காக நாங்கள் நாங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கிறோம் தம்பி. ஃபேமிலியில் இஷ்யூ எதுவுமே இல்லாமல் நீ நல்ல விதமாக எல் ஐம்பத்தி ரெண்டு அத்தியாயமும் நீ சாயோட சன்னிதானத்திலே இருந்து நீ பாராயணம் பண்ணணும் தம்பி. நல்லபடியாக பாராயணம் பண்ணுவ, உடம்ப பார்த்துக்கோ. பாய்.